Hello friends, praise Lord. நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதீங்க. உங்களோட வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய சூழ்நிலைகளை குறித்து, உங்களோட பிரச்சனைகளை குறித்து, உங்களோட எதிர்காலத்தை குறித்து எதை குறித்தும் பயப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்லலை, கர்த்தர் சொல்றாரு. ஸோ பைபிள் அநேக இடங்கள்ல கர்த்தர் பயப்படாதே பயப்படாதே அப்படின்னு சொல்றாரு. அவர் இவ்வளோ டைம் சொல்லியும் நீங்கள் மறுபடியும் பயந்துட்டே இருந்தீங்கன்னா இது என்ன அர்த்தம்? ஸோ இதனால தான் கர்த்தருக்கு கோவம் வருது. இஸ்ரவேல் ஜனங்களை எடுத்துக்கோங்களேன், அவர்களுக்கு டெய்லி ஆண்டவர் அற்புதமாக செஞ்சு மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம், மன்னா இந்த மாதிரிலாம் கொடுத்து கானானுக்கு நேராக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. இப்போ இவ்வளோ அற்புதத்தையும் பார்த்துட்டு கர்த்தரை நம்பாம அவங்க பயந்துக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருந்ததுனால தான் கர்த்தர் எரிச்சல் ஆகுறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கும் கர்த்தர் உங்களோட தான் இருக்காரு, உங்களை வழி நடத்துறாருன்னு தெரிஞ்சும் இவ்வளோ நாள் கர்த்தர் உங்களை எப்படி நடத்திருக்காருன்னு பார்க்காம, கர்த்தர் எவ்வளோ பெரியவர் அப்படின்னு பார்க்காம உங்களோட பிரச்சனைகளை பார்த்துட்டு பயந்துட்டு இருந்தீங்கன்னா இதுதான் ரொம்ப தவறான செயல். இன்ஃபேக்ட் பயப்படுறவங்களால பரலோக ராஜ்யமே வர முடியாது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. ஸோ கர்த்தரை நம்புங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க, கீழ்ப்படிங்க. ஆண்டவர் பயப்படாதேன்னு சொல்லியிருக்காரா, ஓகே ஆண்டவரே நான் பயப்படாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரை விசுவாசித்து பயப்படாமல் இருங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. அப்போ கர்த்தர் கண்டிப்பா நம்மளை காப்பாற்றுவார், நம்மளை கைவிட மாட்டார். ஆமென்.